சிவா துளசி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக வந்து முட்டிட்டா இருக்கும். ஃபோட்டோ வந்து எப்படி இருந்தாலும் வந்து எடுத்துடணும், அதுவும் மாப்பிள்ளை ஃபோன்லேருந்து அப்படின்னு நம்ம துளசி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. சேது வந்து கரெக்டாக வந்து ஃபோட்டோ வந்து அனுப்பிச்சிட்டானே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மாப்பிள்ளை கிட்ட நான் கொண்டு போய் கொடுத்துட்றேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க நம்ம துளசி. பாட்டி உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க. நீ எதுக்கு இல்லாத வேலையெல்லாம் பார்க்குற, நீ மாப் தானே போடுற, அதை வழியை பாரு அப்படின்னு சொன்னோன்னா தொடக்கி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஃபோன் வந்து வந்துக்கிட்டே இருக்குது, மாப்பிள்ளை வர மாதிரியே தெரில. சரி என்னால் மாடி ஏறியெல்லாம் போய் டக்கு டக்குன்னு போய் கொடுக்கலாம் முடியாது, இந்தாம்மா ஜனனி இந்த ஃபோனை வந்து கொண்டு போய் கொடுத்துருங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்பாடா ஃபோனை வந்து கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி அந்த ஃபோனை எடுத்துகிட்டு அப்படியே வந்து மாடிப்படியில் ஏறி வந்துக்கிட்டே இருக்காங்க. ஃபோட்டோவை கரெக்டாக வந்து எடுக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே டெலிட் பண்ணலான்னு பார்க்குறாங்க. அந்த நொடின்னு பார்த்து அவர் வந்து வந்துடுறாப்புல. நீ என்ன ஃபோனில் வந்து என்ன பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அப்படியெல்லாம் இல்லைங்க, உங்ககிட்ட ஃபோனை கொடுக்கணுன்னு தான் பாட்டி வந்து சொன்னாங்க, உங்கள்கிட்ட கொடுக்கலான்னு வந்தனா நீங்களே வந்து வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது ஃபோனை கொடுன்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை வாங்கிட்டு அப்படியே கீழே இறங்கி போய்கிட்டே இருக்காங்க. அந்த மாப்பிள்ளை ஒரு பக்கம் அச்சச்சோ சேது வந்து ஃபோட்டோ வந்து அனுப்பிச்சிருப்பாரு, இப்போ என்ன பண்ணுன்னு தெரிலங்கிற மாதிரி பாட்டமாக இருக்காங்க. கீழே வந்து கேஷுவலாக வந்து மாப் போட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அவருக்கு வந்து ஏதோ ஒரு ஃபோன் வந்துடுது. ஃபோனில் வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. கரெக்டாக அந்த இடத்துல வந்து பாட்டிக்கு பக்கத்தில் இன்னொருத்தவங்க வந்து நிற்கிறாங்க. அப்புறம் அமராவதி நிற்கிறாங்க அந்த இடத்துல. ஏங்க சீக்கிரம் ஃபோன் பேசி முடிங்கங்க, சேது வந்து ஃபோட்டோ வந்து அனுப்பிச்சிருப்பார்ல, அந்த ஒய்ஃபு யார் என்ன ஏதுன்னு பார்க்கணுங்கிற மாதிரி ஆர்வமாக வந்து இருக்காங்க. நம்ம துளசி வந்து இங்கே மாப் போட்டுக்கிட்டே இருக்காங்க. அச்சச்சோ என்ன ஆக போகுதுன்னு தெரியலையேங்கிற மாதிரி பட்டமாக இருக்காங்க அந்த இடத்துல நம்ம துளசி. அப்பன்னு பார்த்து நம்ம விசாலாட்சி வந்துடுறாங்க. எதுக்காக இங்கே எல்லோரும் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம விசாலாட்சி சேதுவோட மனைவி ஃபோட்டோ வந்து அனுப்பிச்சிருக்காரு போல், அதை பார்க்கணும் தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்னம்மா இங்கே பெருசாக ஒரு கூட்டமே இருக்கு போல இருக்குன்னு சிவாவும் வந்துடுறாங்க அதே இடத்துல. உடனே வந்து சிவாகிட்டே வந்து நடந்த உண்மையை சொன்னோன்னே, மாப்பிள்ளை முதல்ல என்ன ஏதுன்னு பாருங்கள், ஃபோட்டோவை பார்க்கணுன்னு எங்களுக்கும் ஆர்வமாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து தம்பிக்கு நல்ல மனசு கூடிய சீக்கிரம் அந்த பொண்ணை வந்து கண்டுபிடிக்கணுங்கிற மாதிரி விசாலாட்சி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆமாம், அவனோட நல்ல மனசை நீங்கள் தாம்மா மெச்சிக்கணும், உங்களை பற்றி அவனுக்கு தெரியாது, அதே மாதிரி அவங்கள பற்றி உங்களுக்கு தெரியாது, அப்புறம் எப்படிம்மா நீங்கள் வந்து நல்லவங்கங்கிற மாதிரிலாம் சொல்லலாங்கிற மாதிரி துளசி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. நம்ம சிவா வந்து கேட்குறாங்க அவங்க வீட்டு மாப்பிள்ளை கிட்ட, ஏகப்பட்ட பேர் வந்து ஃபோட்டோ அனுப்பிச்சிருப்பாங்க போல இருக்கே, டக்கு டக்குன்னு பாருங்கன்னொன்னே அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்து பார்க்குறாங்க. பார்த்தா வந்து துளசி வந்து அப்படியே வந்து லைட்டாக வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. என்ன அது இன்னும் வந்து அவர் ஃபோன் வந்து அனுப்பவே இல்லையா ஃபோன்லேருந்து அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதாவது சின்னதாக ஃப்ளாஷ்பேக் சீன் மாதிரி காட்டுறாங்க. துளசி வந்து சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. எடுத்தோடனே வந்து மாடிக்கு போகும்போதே வந்து அந்த ஃபோட்டோ எல்லாத்தையும் வந்து டெலீட் பண்ணிட்டாங்க. திருப்பி அந்த ஃபோன்லேருந்து எதுவும் வராத அளவுக்கும் வந்து ஒரு விஷயத்தையும் பண்ணிட்டாங்க. அதனால தான் வந்து கவலை இல்லாமல் வந்து இப்போ துளசி வந்து சந்தோஷமாக வந்து இருக்காங்க. அந்த தம்பி ஏதோ பாட்டமாக இருந்ததுனால அனுப்பாமல் விட்டுருக்கும் போல இருக்குது. சரி அனுப்பிச்சா சொல்லுங்க மாப்பிள்ளைங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லோரும் வந்து அங்கங்கே போயிட்டுருக்காங்க. நைட் ஆகிடுது. எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வந்து பால் எடுத்துகிட்டு வராங்க. நம்ம துளசி வந்து சிவாக்கு சரிங்க இப்போ தான் பார்த்தேன், வெளியில் போய் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நிச்சயம் வந்து வெளியில் வந்து சேது இருப்பாப்புல, அதனால் இந்த ஊரை விட்டு வெளியில் வீட்டை விட்டு வெளியே என்னால் வந்தாலே வந்து பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு, அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க நீங்கள் ஏன் வேணான்னு சொல்கிறீங்க? இல்லைங்க ஆல்ரெடி வந்து இந்த மாதிரி நேரத்தில் வந்து ஐஸ்கிரீமில் சாப்பிட்டாலாம் சரி வராது அப்படின்னு சொன்னோன்னா, அதுவும் கரெக்டு தான். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வெளியில் வந்து கேஷுவலாக வந்து போவோம், பைக்கில் வந்து ரொம்ப நேரம் வந்து பீச்சில் அப்படி இப்படின்னு உட்காந்துட்டு உங்களை பற்றி நான் தெரிஞ்சுக்கிறேன், என்னை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், ரெண்டு பேருக்கும் வந்து என்னென்ன தெரியுதுங்கிறதெல்லாம் பார்க்கலாங்க. உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்குல்ல, நீங்கள் வந்து என்னென்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்லுங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க நம்ம சிவா. அச்சச்சோ என்னடா இது வெளியில் போகிறதாவே சொல்லிகிட்டு இருக்காரு, வெளியில் போனால் நிச்சயம் சேது என்னை பார்த்துருவாப்புல, சேது பார்த்துட்டாருன்னா நான் ஜனனி இல்லை துளசிங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிடும், அதனால தானே நான் இங்கே இருக்கேன், இது என்னடா சத்திய சோதனை, இல்லைங்க வேணாங்க இன்னொரு நாள் போய்க்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி இங்கே பால் எடுத்துகிட்டு வந்தீங்களே நம்ம மொட்டை மாடிக்கு போவோம், எனக்கு தேவை உங்ககிட்ட வந்து தனியாக வந்து பேசணும், மொட்டை மாடியில் அப்படியே பாலை குடிச்சிட்டே வந்து அப்படியே நிலா வெளிச்சத்தில் வந்து பேசிக்கிட்டே இருப்போங்க, சூப்பராக இருக்குங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க நம்ம சிவா. அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க, எனக்கு தூக்கம் வருது, எனக்கு ஒன்றும் புரியல ஜனனி அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. உண்மையிலே நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணோமா? எனக்கு பழசெல்லாம் மறந்துருச்சு, ஓகே என்னால் ஞாபகப்படுத்த முடியல, நீங்கள் அதை ஞாபகப்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயமாவது செஞ்சுருக்கலாம். ஆனால் நீங்கள் ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் நான் ஏஞ்சி பார்த்ததுலேருந்து நீங்கள் மட்டுங்க என்னை விட்டு விலகி விலகி போகிறீங்க. ஆக்சுவலி வந்து நீங்கள் தான் வந்து நம்ம எப்படியெல்லாம் லவ் பண்ணோம் தெரியுமா, நீ ஏன் என்னை விட்டு வந்து விலகி போகிற அப்படி இப்படின்னு நீங்கள் தான் வந்து சொல்லி எனக்கு புரிய வச்சு நம்மளோட காதலை வந்து இன்னொரு வாட்டி புரிய வைக்கணும். அப்படி இல்லையா நீங்கள் காட்டுற அன்பு பாசத்தினால நான் உங்களை முதலேருந்து வந்து காதலிப்பேன், இதுவும் ஒரு வித்தியாசமான ஃபீலிங்காக எனக்கு இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் என்னவோ எல்லா விஷயத்தையும் மறந்த மாதிரி நான் வந்து உங்களை தேவையில்லாமல் வந்து தாலி கட்டி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த மாதிரி நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கீங்க. உண்மையிலேயே நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணோமா, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்கும்போது, இல்லைங்க வெள்ளை கலர் கோட் போட்டவங்க தான் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏங்க இன்னும் எத்தனை நாளைக்கு தாங்க இப்படியே சொல்லிகிட்டே இருப்பீங்க, எனக்குன்னு ஒரு மனசு இருக்குது, நீங்கள் என்கிட்ட கூட வராமல் விலகி விலகி போகிறீங்களே, என் மனசுக்கு எவ்வளோ தெரியுமா கஷ்டமாக இருக்குது. நான் முன்ன பின்ன தெரியாத ஒரு பொண்ணு கூட வந்து ஒரே ரூமில் வந்து தங்கிக்கிட்டு இருக்கேன், என்னால் இதை ஜீர்ணிக்கவே முடியல. சரி நீங்கள் தான் என்னோடய மனைவின்னு நீங்கள் சொல்கிறீங்க, நான் பழசெல்லாம் வந்து மறந்ததுனால. ஆனால் நீங்கள் வந்து இப்போ விலகி விலகி போகிறத பார்த்தா நான் என்னமோ உங்களை தேவையில்லாமல் வந்து தாலி கட்டி கூட்டிகிட்டு வந்த மாதிரில நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உண்மை என்னங்க, நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணோமா இல்லையா? ஆமாங்க நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணோம், உண்மையாக தான் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. எதனால நீங்கள் இப்படி இருக்கீங்க எனக்கு தெரிஞ்சே ஆகணும்னு சிவா வந்து கேட்டதுனால, நான் தாங்க உங்களை அந்த பஸ்ஸில் வந்து ஏற்றி விட்டேன், நம்ம ரெண்டு பேரும் அந்த பஸ்ஸில் தாங்க வந்தோம், என்னால் தாங்க இப்படி எல்லாம் ஆச்சு, அதனால தாங்க நான் வந்து உங்களை விட்டு விலகி போகிறேன். இது எல்லாம் சின்ன பசங்க யாராவது இருப்பாங்க, அவங்கள்ட்ட வேணால் சொல்லுங்கள், என்னால் இதெல்லாம் நம்பவே முடியாது, நீங்கள் வேறு ஏதோ ஒரு விஷயத்த வந்து மறைக்கிறீங்க, அது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுது. நீங்கள் மாட்டுக்கு நிம்மதியாக அசந்து வந்து தூங்குங்கம்மா, நான் மாட்டுக்கு மாடிக்கு போயிட்டு ஃபீலிங்காக வந்து புலம்பிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கதவை திறந்து அப்படியே குடுக்குன்னு வெளியில் வந்து போகிறாங்க.
அச்சச்சோ, இவருக்கு சந்தேகம் வருதே. இவர் மனசுபடி பார்த்தா நான் இவங்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு தான் இருக்கேன். ஜனனிங்கிற வேஷத்தில் இன்னமும் ரொம்ப நாளைக்கு இங்கே வந்து இருக்க முடியாது. நான் இந்த வீட்டை விட்டு போகணும். ஆனால் அது வரைக்கும் நான் தான் இங்கே ஜனனிங்கிற மாதிரி பர்ஃபார்மும் பண்ணி ஆகணும். கடவுளே, இது என்னப்பா சத்திய சோதனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம துளசி. ஒரு பக்கம் ஃப்ளாஷ்பேக் சீன் எல்லாத்தையும் வந்து ஞாபகப்படுத்தி பார்க்குறாங்க. அதாவது முத முதல்ல வந்து துளசியை வந்து அவங்க கை வச்சு தொட்டதாக இருக்கட்டும், அவங்க தள்ளி போனதாக இருக்கட்டும், அதுக்கப்புறமேட்டுக்கு ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து என்னை விட்டு அவங்க விலகி விலகி போகிறாங்க. அவங்க வந்து முத முதல்ல என்னை பார்த்து பேசுகிற மாதிரி தானே தெரியுது. நாங்கள் 2 பேரும் லவ் பண்ணி 2 வருஷம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணோங்கிற மாதிரி அம்மாவும் சொல்கிறாங்க. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் அவங்க ஏன் இப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்க, எனக்கே வந்து புரியலையே, பதட்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சிவா கீழே இறங்கி வந்துடுறாங்க. அசந்து வந்து தூங்குறாங்க. அமராவதி வந்து வராங்க. வந்தோன்னே வந்து கதவு திறந்துருந்தனால ரூம்குள்ளே டேரெக்டாக வந்துடுறாங்க. அவங்களுக்கு வந்து தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு இவங்க 2 பேர் தனித்தனியாக தான் இருக்காங்கன்னு. சரி, முதல்ல வந்து இவன் வயல்வெளிக்கு போவான்னு சொல்லி கேட்டிருந்தான்ல அப்படின்னு சொல்லிட்டு சிவா மாமா வந்து வயல்வெளிக்கு வந்து போகிறாங்க, நீ போறியாடா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தூக்கம் வருதுக்கா, நீ மாட்டுக்கு போ, அப்புறம் மாமா மேலே கோவப்பட மாட்டேல்ல, அதெல்லாம் பட மாட்டேன், இன்னொரு நாளைக்கு போய்க்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவங்க வரலையாங்க, நீங்கள் மட்டும் போயிட்டு வந்துருங்கன்னு சொன்னனால அவர் மட்டுக்கு வந்து வயல்வெளிக்கு வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வந்து விசாலாட்சி கிட்ட வந்து அவங்க 2 பேரும் தனித்தனியாக தான் இருக்காங்க, தெள்ள தெளிவாக தெரியுதுன்னு அமராவதி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன். இல்லைம்மா, எனக்கும் இப்போ தானே கல்யாணம் ஆச்சு ஒரு வருஷம், அவங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரிய வேணாமா. துளசி வந்து இப்படி நடந்துக்கிறது எதுவுமே சரியில்லை, 2 பேர் லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அப்படி இருக்கும்போது என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அச்சச்சோ, இவங்க 2 பேருக்கும் வந்து பிரச்சனை இருக்கிற விஷயம் வந்து வெளியில் வந்து தெரிஞ்சிச்சா இப்போ என்ன பண்ணுவான்னு தெரியலையே, இவன் வேற பழசெல்லாம் வேற மறந்துட்டான், இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் ரம்யாவுக்கும் சிவாவுக்கும் தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எல்லாரும் முடிவு பண்ணிடுவாங்கன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அவங்க 2 பேர்ட்டையும் வந்து பேசுகிறாங்க. இனிமேட் நீங்கள் ஒத்துமையாக சந்தோஷமாக சிரிச்ச முகமாக தான் இருக்கணும், வெளியில் நடிக்கணும் அப்படின்னு விசாலாட்சி வந்து சிவாவையும் துளசியும் கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே ஒரு இடத்துல கோவிலில் உட்கார வச்சு பேசிடுறாங்க. சரிம்மா, இனிமேட்டு அப்படியே பெர்ஃபார்ம் பண்ணிடுறாங்கிற மாதிரி சொல்கிறப்ப வீட்டில் வந்து புடவை எடுக்கிறதுக்காக எல்லாரும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஒரு காஸ்ட்லியான புடவை வந்து அமராவதி எடுத்துக்கிறாங்க. அந்த புடவையை வந்து அமராவதி கிட்டேருந்து வாங்கி விசாலாட்சி வந்து நம்ம ஜனனி கிட்ட வந்து கொடுக்குறாங்க. அவங்க 2 பேரும் முறைக்கிறாங்க.